Hello friends, welcome to Viji Thiags. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆடிக்கூழ் எப்படி செய்யலான்னுட்டு. அதுக்காக நான் வந்து கேழ்வரகு மாவு வந்து ஒரு ஆஃப் கேஜி போல் எடுத்து இதில் ஊற வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட் போல் நான் ஊற வச்சுருக்கேன். இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சரிசி குருணை அது வந்து ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம இன்னைக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா பச்சரிசி குருணை ஒரு அரை கிலோ, வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து நான் ஊற வச்சுருக்கேன் கேழ்வரகு மாவு அது ஒரு அரை கிலோ. ஸோ இதை நான் வெள்ளிக்கிழமை வந்து நைட் ஊற வச்சுருக்கேன்னும் போது இன்னைக்கு சனிக்கிழமை இதை நம்ம காய்ச்ச போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா இது நம்ம அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியம் செய்யலாம். இப்போ நம்ம வந்து கூழ் வந்து காய்ச்சறதுக்கான பாத்திரம் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி இருக்கும். இதில் என்ன பண்ணி இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்துக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை மாதிரி மஞ்சள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த பாத்திரத்தில் என்ன பண்ணுங்க, நம்ம கரைச்சி வச்சிருக்க இந்த மஞ்சள் எடுத்து நல்லா அப்படி பூசிக்கோங்க. சுற்றி ஃபுல்லாக நல்லா இது மாதிரி பூசிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அஞ்சு பொட்டு மூணு பொட்டு அது மாதிரி ஒத்தையில் வச்சுக்கலாம். அதனால நான் இன்னைக்கு ஒரு அஞ்சு பொட்டு போல் வச்சுக்கிறேன். ஸோ இதை நம்ம இது மாதிரி வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இதில் முக்கால் பதம் வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நான் கேஸை ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு முக்கால் பதம் போல் தண்ணி ஊற்றணும். அதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஆஃப் கேஜி குருணை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப் கேஜி போல் நான் கேழ்வரகு மாவு போட்டிருக்கேன். அதனால் இதில் வந்து முக்கால் பதத்துக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ இந்த தண்ணி நல்லா நமக்கு கொதிக்க ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணணும், இப்போ நான் வந்து புளிச்சி வெள்ளிக்கிழமை அன்னைக்கே வந்து இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஈவினிங் போல் ஆஃப் கேஜி கேழ்வரகு மாவு நல்லா ஊற வச்சு புளிக்க வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இந்த மாதிரி பச்சரிசி குருணை இருக்குது பாருங்கள். இந்த பச்சரிசி குருணை வந்து நம்ம நல்லா தண்ணி கொதிக்கும் போது போடணும். ஸோ ஆஃப் கேஜி வந்து கேழ்வரகு மாவு போடுறோன்னும் போது ஆஃப் கேஜி போல் நம்ம பச்சரிசி குருணை போடணும். சில பேர் பார்த்திங்கன்னா புழுங்கலரிசி வந்து நொய் போடுவாங்க, குருணை போடுவாங்க. நம்ம இப்போ வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண போகிறோன்றதால நான் இன்றைக்கி பச்சரிசி வந்து குருணை எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம தண்ணி கொதிக்கும் போது இந்த அரிசியை போட்டு நல்லா நம்ம கொதிக்க வச்சுருவோம். இப்போ தண்ணி கொதிக்கிற வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அரை கிலோ போல் பச்சரிசி குருணை எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம அதில் போட்டுக்கலாம்.
அம்மா தாயே பரமேஸ்வரி, முத்தாலம்மா, நெல்லூரம்மா, கன்னியம்மா. ஸோ நீங்கள் தண்ணி நல்லா கொதிக்கிற டைமில் தான் இந்த பச்சரிசி குருணையை நீங்கள் போட்டுக்கணும். ஸோ தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னே நீங்கள் போடக்கூடாது அது. ஸோ ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷங்கள் நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து ஆடி கூழ் எப்படி காய்ச்சறதுன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ தண்ணி கொதிக்க வச்சதில் ஒரு அரை கிலோ போல் பச்சரிசி குருணை போட்டாச்சு. இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஈவினிங் போல் நான் நல்லா புளிக்க வச்சிருக்கிற இந்த கேழ்வரகு மாவு, அது இந்த பச்சரிசி பார்த்தீங்கன்னா நல்லா பூ மாதிரி நல்லா வெந்துட்ட பிறகுதான் நம்ம இந்த கேழ்வரகு மாவை வந்து கரைச்சி உள்ளே ஊற்றணும். ஸோ இது நல்லா பூ மாதிரி நல்லா வேகிற வரையும் நம்ம இந்த துடுப்பு இருக்கு பாருங்க, இது வந்து கூழ் காய்ச்சறதுக்காக செய்யற துடுப்பு. கிராமங்கள்ல நிறைய அடிக்கடி கூழ் காய்ச்சறதால இந்த துடுப்பு அவங்க வீட்டில் வச்சிருப்பாங்க. அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி பூ மாதிரி வெந்திருக்கும். ஸோ இது மாதிரி நமக்கு பூ மாதிரி வெந்த பிறகுதான் சாஃப்டாக வெந்திருக்கணும். அப்போ தான் நமக்கு கூழ் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். அதனால இதை மாதிரி நல்லா கூழ் பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட பச்சரிசி குருணை இதை மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இந்த டைமில் என்ன பண்ணணும், ஆல்மோஸ்ட் நான் வெள்ளிக்கிழமை ஈவினிங் போல் கேழ்வரகு மாவு அரை கிலோ ஊற வச்சிருக்கேன். இந்த பூஜை செய்து வச்சிருக்க இந்த மாவில் என்ன பண்ணணும், இது ஃபுல்லாக வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கூழ் காய்ச்சறதுக்கு முக்கால் பதத்துக்கு இப்போ பச்சரிசி குருணையை நம்ம நொய் மாதிரி கஞ்சி மாதிரி காய்ச்சிருக்கோம். ஸோ அது பேலன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இப்போ இந்த கேழ்வரகு மாவு புளிக்க வச்சதை தண்ணி போட்டு நம்ம நல்லா இப்போ கரைச்சிக்கலாம். ஸோ இதை எந்த அளவுக்கு நம்ம நல்லா கரைச்சி ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு கூழ் பார்த்தீங்கன்னா கட்டிப்படாமல் இருக்கும். அதனால இதை மாதிரி நல்லா உருண்டை இந்த மாதிரி இல்லாத மாதிரி நல்லா ஃபுல்லாக கரைச்சிக்கோங்க. ஸோ நம்ம ஆடி கூழ் காய்ச்சும் போது இந்த மாதிரி புளிக்க வச்ச மாவை நல்லா கரைச்சிட்டு ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு கூழ் பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக வராது. சில பேர் பார்த்தீங்கன்னா கூழ் காய்ச்சுவாங்க, கூழ் அது ஊற்றும் போதே கிளாஸில் பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக வரும். ஸோ அந்த மாதிரி கட்டி கட்டியாக வராமல் இருக்கணும்னு போது புளிக்க வச்ச இந்த கேழ்வரகு மாவை நம்ம அப்படியே ஊற்றக்கூடாது. நல்லா இதை மாதிரி இந்த கஞ்சி வேகிற டைமில் ஃபுல்லாக நல்லா இப்படி சின்ன ஒரு கட்டி கூட இல்லாமல் நல்லா இதை மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். மாவு இருக்குது பாருங்கள், இதை வந்து நல்லா இப்படி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதை மாதிரி ஊற்றின உடனே ஃபுல்லாக நல்லா இப்படி கிளற ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஊற்றின உடனேயே கை விடாமல் நல்லா இப்படி நம்ம நல்லா இப்படி போட் க போட் எடுத்து இப்படி விடுவோம் பாருங்க. அதை மாதிரி இது ஆல்மோஸ்ட் போட்டுக்கு இருக்கிற துடுப்பு மாதிரி தான். அதனால தான் இதை துடுப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கிராமங்களில் பார்த்தீங்கன்னா துடுப்பு இல்லாத வீடே இருக்காது. ஏன்னா அவங்க மோஸ்ட்லி டெய்லியே வந்து பார்த்தீங்கன்னா கூழ் வந்து கேழ்வரகு கூழ் காய்ச்சுவாங்க.
நம்ம வந்து நகரப்புறங்களில் அந்த அளவுக்கு துடுப்புன்றது துடுப்புன்ற வார்த்தைன்றதே அவ்வளோவா நிறைய தெரியாது. ஸோ இதை மாதிரி நம்ம கூழை நல்லா கைவிடாமல் காய்ச்சிட்டே இருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியுது, நம்ம எப்படி போட்டில் வந்து போகும்போது இந்த துடுப்பை வச்சு இப்படி தள்ளிட்டே இருப்போமோ அதே மாதிரி இந்த கூழ் வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இதை மாதிரி நல்லா கைவிடாமல் கலரணும். கொஞ்சம் கைவிட்டிங்கன்னா கூட இந்த கூழும் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேழ்வரகு மாவும் சேர்ந்து அடியில் தங்கி போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் மாவு ஊற்ற ஆரம்பித்த உடனே இதை மாதிரி நல்லா கைவிடாமல் கலரணும். ஸோ இதை நீங்கள் தண்ணியில் தொட்டுட்டு இப்படி கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு கையில் ஒட்டக்கூடாது. ஸோ அந்த பதத்துக்கு வந்துருச்சுன்னா நமக்கு கூழ் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஊற்றின ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரையும் நல்லா இதை மாதிரி கைவிடாமல் கிளறிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூழ் நமக்கு நல்லா வெந்திருக்கு. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணணும், நம்ம ஒரு தட்டு வச்சு மூடிட்டு சுவாமி ரூமில் வச்சுட்டு நாளைக்கு காலையில் போல் நம்ம இதை அது மேலே ஏடு மாதிரி இருக்கும், அந்த ஏடை எடுத்துட்டு இதை நம்ம கரைச்சிட்டு கொஞ்சம் போல் தயிர் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து வெங்காயம் போட்டு நம்ம வந்து அம்மனுக்கு நெய்வேத்தியம் பண்ணுவோம். ஸோ இதை இன்னைக்கு நான் மூடி வச்சுட்டு நாளைக்கு நெய்வேத்தியம் எப்படி செய்யறதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ நாளைக்கு கூழ் ஊத்துறதுக்கு எல்லாரும் மறக்காமல் வந்துருங்க.
அப்படியே எடு, அப்படியே எடு. அம்மன் எடு. அப்படியே திரும்ப ரிவர்ஸ் வா. என்ன?